கடலூர் மாவட்டத்தில் தென்பெண்ணையாற்று வெள்ளப்பெருக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக ஆட்சிப்பணி அதிகாரி ககன்தீப் சிங் பேடி கூறியுள்ளார். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் பெஞ்சல் புயல் மற்றும் தொடர்மழையால் புரட்டி போடப்பட்டன. பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்கள் நீரில் மூழ்கின. சாலைகள், தரைப்பாலங்கள் துண்டிக்கப்பட்டதால் பல இடங்களில் போக்குவரத்து சீரடையவில்லை. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கெடிலம் ஆற்றில் கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் மற்றும் கட்டுமான பொருட்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. மேலும் அப்பகுதியில் ஏற்கனவே இருந்த தரைப்பாலமும் துண்டிக்கப்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டதன் காரணமாக கருக்கை, முத்தாண்டிக்குப்பம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடலூர் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் ஆய்வு செய்தார். தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கடலூரில் பல இடங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இயல்பு நிலை திரும்ப அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
எங்களுடைய நோக்கம் வந்து as early as possible short term relief முடிக்கணும், அதுதான் நோக்கமா இருக்கு. So we will keep on trying to push government கூட எல்லா துறை தலைவர்களும் கூட அவங்களுடைய ஒத்துழைப்புடன் we are trying to ensure that சீக்கிரமாக வந்து அதெல்லாம் ரெஸ்டோரேஷன் பண்ணணும். பட் சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து பிரிட்ஜ் டேமேஜஸ், ரிவரோட பெரிய பெரிய பிரிட்ஜ் டேமேஜஸ், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். But still we will push it through.
Villupuram மாவட்டம் ஆனந்தூர் கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு அமைச்சர் ஏவா வேலு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னூற்று பதினேழு கிலோமீட்டர் சாலைகள் பழுதடைந்துள்ளதாக கூறினார். புதுச்சேரி உருவையாறு பகுதியில் சாலையின் நடுவே சாய்ந்த மரம் ஐந்து நாட்களாகியும் அகற்றப்படாததால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இதேபோல் இடையர்பாளையம் பகுதியில் உள்வாங்கிய பாலத்தை சீரமைக்கும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதனை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் ஆய்வு செய்தார்.